வணக்கம். சுகமான சுக்கிர பயிற்சி. ரிஷபராசிக்கு இந்த சுக்கிரன் இதுவரை 10ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். லாபங்கள் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலயமா லாபங்களும் கட்டாயம் கிடைக்குங்க. பூர்வீகத்தில் நிறைய சார் லேண்ட் இருக்குது சார், அதை வந்து விற்கவே முடியல அப்படிங்கிற கண்டிஷனில் இருந்தவங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக அதை விற்று போயிருங்க. விற்று நல்ல விதமாக லாபத்தோடு விற்குங்க. அதாவது 2 மடங்கு லாபத்தோட அந்த ஏரியாவிலே வச்சு உங்களுடைய லேண்டு தான் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதங்க. இந்த மாதத்தில் பூர்வீக சொத்துக்கள் மூலியமாகவும் கணவன் மனைவி இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளும் விலகி கணவனுக்கு மனைவி மூலியமாகவும் மனைவிக்கு கணவன் மூலியமாகவும் லாபங்களும் குழந்தைகள் விஷயத்தில் இது நாள் வரை இருந்து வந்த சங்கடங்களும் விலகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த சுக்கிர பயிற்சி மாதம். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து எப்பவுமே 45 நாளைக்கு ஒருக்கா மாறக்கூடிய சுக்கிரன் இந்த தடவை அதிசாரம் வக்ரம் அப்படிங்கிற அமைப்பில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 மாதங்களுக்கு வந்து மீனராசியிலேயே சஞ்சரிக்க போகிறார். இந்த 11ஆம் இடத்து சுக்கிரன் உங்களுக்கு லாபங்களையும் விரயங்களை விரயங்களை குறைத்தும் லாபங்களை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தாங்க இந்த சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் வந்து எந்த துறையிலும் இன்வெஸ்ட் செய்து, அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் வந்து மிகவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால sani peyarchi, gurupeyarchi, ராகுகேது பயிற்சிகள் அனைத்துமே சாதகமாக இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்கு இந்த சுக்கிரனும் 11ஆம் இடத்துக்கு வர்றது மிகவும் அற்புதமான காலகட்டங்க. ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் ராகுவோடு இணைஞ்சிருப்பாருங்க. இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் சுக்கிரன் 11ஆம் இடத்துல உச்சஸ்தானத்தில் அமரும்போது உங்களுக்கு வந்து லாபங்கள் அபரிவிதமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடமும் வந்து மிகவும் வலுவாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மிகவும் சந்தோஷகரமான செய்திகள் வந்து சேருங்க. குழந்தைகள் கிடைத்து, அதாவது ஆண் வாரிசு குழந்தைகள் கிடைத்து அவர்கள் மூலிமா ஒரு சந்தோஷமும், குழந்தைகள் நல்ல விதமாக படிக்கிறாங்க, ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டு வராங்க, கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு வராங்க, நல்ல மார்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கட்டாயம் நல்ல விதமாக கிடைக்குங்க. ஏன்னா 11ஆம் இடத்து சுக்கிரன் 5ஆம் இடத்தை மிகவும் சுபத்துவப்படுத்துவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் வந்து மிகவும் வலுவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க.
பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு இந்த 5ஆம் இடம் வலுவாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து எல்லா பாக்கியங்களும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல தன்மைங்க. அப்போ தாராளமாக இந்த 11ஆம் இடத்து சுக்கிரன் 5ஆம் இடத்தை மிகவும் சிறப்புப்படுத்துறது உங்களுக்கு வந்து நல்ல பூர்வீக சொத்துக்கள் மூலிமா லாபங்கள் உங்களுக்கு உங்களுடைய வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல ராகுவின் பிடியில் இருந்த சுக்கிரன் ஒரு 2 மாதத்தில் வந்து ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகும்போது தன்னிச்சையாக செயல்படக்கூடிய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. பொருளாதார விஷயத்திலே ஆகட்டும், தொழில் வேலைகளாகட்டும் உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய நிலைமை. சார் என்ன தொழில் செஞ்சால்? சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழிலுங்க. அதாவதுங்க மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் ஒரு அற்புதமான காலகட்டங்க. மீடியா துறையில் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க, ஏதோ ஒரு படத்துலையாவது ஒரு சின்ன கேரக்டராவது கிடச்சிடாதா அப்படின்ட்டு ஏங்கிக்கிட்டு இருந்த ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு படத்தின் மூலயமா புகழின் உச்சிக்கே செல்லக்கூடிய ஒரு நல்ல மாதம் தாங்க இந்த சுக்கிர பயிற்சியுடைய மாதம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4 மாதங்களுக்கு நீடிக்கக்கூடிய தன்மைங்க. கட்டாயம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலம் மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ ஃபிலிம் இந்த மாதிரி அமைப்புகள், அதாவது ஸ்டூடியோ வச்சுருக்கோம், சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல தன்மைங்க. இப்போ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி மிகவும் சிறப்பான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். 11ஆம் இடத்து சுக்கிரன் வந்து ராகு கேதுக்களுடைய பயிற்சியும் ராகு கேதுக்கள் பயிற்சியும் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு வந்து தொழில் மூலியமாகவும் அந்நிய முதலீட்டின் மூலியமாகவும் உங்களுக்கு லாபங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைங்க. சார் அந்நிய அதாவதுங்க வெளிநாடு பங்கு வெளிநாட்டு முதலீட்டில் வந்து நான் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் சார். இது வரைக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்த அனைத்து முதலீடுகளும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபகரமாக வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க இந்த காலகட்டம். இந்த சுக்கிர பயிற்சி 11ஆம் இடத்து சுக்கிரன் 5ஆம் இடத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளும்போது அது உச்ச சுக்கிரன். உச்ச சுக்கிரன் எப்போவுமே கொட்டி கொடுப்பாருங்க. இந்த கொட்டி கொடுக்கும் தன்மை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4 மாதங்களுக்கு நீடித்தாலும் மற்ற கிரகங்களுடைய பயிற்சியும் இந்த ரிஷபராசிக்கு வந்து மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாகட்டும், வேலை தொழில் அமைப்புகளாகட்டும் அனைத்துமே கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தாங்க இந்த சுக்கிர பயிற்சியினுடைய காலகட்டம்.
சார் வேலையில் வந்து நிறைய இடர்பாடுகள் இருக்குது, அதெல்லாமே களையக்கூடிய அமைப்புங்க. வேலை சம்மந்தப்பட்ட அமைப்பெல்லாம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுவும் சுக்கிரன் சார்ந்த வேலை, கலை நுணுக்கத்தோடு செய்யக்கூடிய வேலை, ஓவியர்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, பொதுவாக ஃபோட்டோ ஷூட், ஃபோட்டோ ஃபிலிம் இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியினுடைய அமைப்பு ரிஷபராசிக்கு மிகவும் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலைஞர்கள், சினிமா சம்மந்தப்பட்ட கலைஞர்கள், அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நடிகராக இருக்காங்க, துணை நடிகராக இருக்காங்க, நாடகத்துறையில் இருக்கிறவங்க, இசை, பாட்டு, கவிதை, கட்டுரை அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு, எல்லா அமைப்பு, எல்லா கலை சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அண்ணன் அக்காள் மூத்த சகோதரஸ்தான் மூலிமா உங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த மூத்த சகோதரஸ்தானம் கொஞ்சம் வலுவாகுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொல் பேச்சை நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு காலகட்டம். எப்பயுமே பார்த்திங்கன்னா மூத்த சகோதரர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நல்ல விஷயங்களை தான் நினைப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொல் பேச்சை கேட்கும்போது அவங்கள் மூலிமா லாபங்களும் அவங்கள் மூலிமா நன்மைகளும் கிடைத்து அதன் மூலமும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரனுடைய பயிற்சியின் காரணமாக அமையுதுங்க. ஏன்னா 11ஆம் இடம் வலுவாக இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார், கட்டாயம் இரண்டாம் திருமணம் உங்களுக்கு நடந்தே தீரும் இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில். அதுவும் நல்ல விதமாக அமையுங்க. நல்ல விதமாக இப்போ இரண்டாம் திருமணம் அமைஞ்சு அதன் மூலிமா வாழ்க்கை சந்தோஷமாக பிரகாசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தாங்க இந்த சுக்கிர பயிற்சியினுடைய காலகட்டம். சரிங்க சார், தொழில் அமைப்புன்னா உங்களுக்கு இந்த சுற்றுலா பேருந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இப்போ அதாவது பஸ்ஸு நிறைய பஸ் ஓடுது சார், நிறைய ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குன்னா அதெல்லாம் சிறப்பாக அமையுங்க. சுற்றுலா பேருந்து, சுற்றுலா போகிறவங்க, மெயினாக ஹனிமூன் போகிறது, புதுசாக கல்யாணமாக இருக்குது சார் ஹனிமூன் போகலன்னா தாராளமாக போகலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஹனிமூன் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெற்றோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக திருத்தலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுக்க முடியுமா, அவங்களுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு வந்து இரட்டிப்பாகக்கூடிய அருமையான தன்மைங்க. கட்டாயம் குழந்தைகள் விஷயத்திலும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க, பெற்றோர்கள் விஷயத்திலும் உங்களுக்கு வந்து சிறப்பாக அமையக்கூடிய நல்ல தன்மைங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற்றோர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லத்தில் விட்டு போட்டு வந்து அதன் மூலிமா மிகவும் மிகவும் சங்கடமான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய அவங்களுக்கு நீங்கள் மறுபடியும் அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு பணிவிடை செய்வது மூலம் உங்களுக்கு நல்ல பெயரும் கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு பெரும் புகழ் அடையக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்புங்க. பெற்றோர்கள், தாத்தா பாட்டி ஆகட்டும், தெரிஞ்சவங்க, நண்பர்கள், நண்பர்களுடைய பெற்றோர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு பரிசு பொருள் கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய புண்ணியம் கூட நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. ஏன்னா 11ஆம் இடம் வலுத்துட்டாவே, அதுவும் சுக்கிரன் நாங்கள் வந்து உச்சமாகி வலுத்துட்டாவே அனைத்து விதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய உச்சகட்ட அமைப்பாக இருக்குங்க இந்த ரிஷபராசிக்கு. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய பயிற்சியும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனால் உங்களுக்கு சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துக்கு வர்றது மிகவும் சிறப்பான காலகட்டம் இந்த காலகட்டம். ஓகே, கணவன் மனைவி மூலமாக இருந்து வந்த சங்கடங்களும் விலகுதுங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல கணவன் இது நாள் வரையும் வந்து பார்த்திங்கன்னா சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா இந்த சனி பகவான் சுக்கிரன், சனி சுக்கிரன் நினைவு வந்து சில சங்கடங்களை வந்து எதிர்பாலினத்தோருக்கு கொடுத்துருக்குங்க. அப்போ கணவன் விஷயத்தில் மனைவிக்கும், மனைவி விஷயத்தில் கணவனுக்கும் இருந்து வந்த அனைத்து விதமான இடர்பாடுகளும் சங்கடங்களும் விலகி சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தாங்க இந்த சுக்கிர பயிற்சி ரிஷபராசிக்கு. நன்றி, வணக்கம்.